அனைவருக்கும் என்னுடைய மூகாம்பிகை அக்ஷய குபேர வணக்கங்கள். ஸ்ரீராம ராம ராமேதி ரமே ராமி மனோரமே சகஸ்திரநாம் சத்துல்யம் ராமநாம வரானனே. சனி வக்கர நிவர்த்தி ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் சனியினுடைய பயிற்சி ஒன்று இருக்குது. பொதுவாக வந்து சனி பகவானுடைய அமைப்பு கேட்டு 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 எல்லாருக்கும் நிறைய பேருக்கு வந்து பார்த்திங்கன்னா சில பேருக்கு சொல்லுவாங்க, சில ராசிகளுக்கு வந்து அப்படி இருக்கும், ஆஹா ஓஹோ என் ராசிக்கு இப்படி இருக்க போகுது அப்படி இருக்க போகுது, இப்படி நிறைய சேனலில் நீங்கள் கேட்டிருப்பீங்க. ஒரு விஷயத்தை நான் தெளிவுபடுத்துகிறேன் இன்னைக்கு. சனி பகவானை பார்த்து யாருக்காகவும் எந்த ராசிக்காகவும் பார்த்து பயப்படாதீங்க. அதாவது ஒரு ஒரு லக்னக்காரர்களுக்குமே சனி பகவான் செய்யக்கூடிய நிலை நல்லதா கெட்டதான்னு ஒன்று இருக்குது. மேஷத்துக்கு எப்படி செய்வார், ரிஷபத்துக்கு எப்படி செய்வார், மிதுனத்துக்கு எப்படி இருப்பார், கடகத்துக்கு எப்படி இருப்பார், இப்படி ஒவ்வொரு லக்னத்துக்கும் சனியினுடைய அமைப்பு நல்லவரா கெட்டவரான்னு ஒன்று இருக்குது. இதை பொறுத்து தான் உங்களுக்கு சனி பகவான் பலனை கொடுப்பார். அதனால் என் ராசியில் வந்து உட்காந்த, கும்பராசியில் வந்து உட்காந்தாச்சு எனக்கு இப்படி தான் இருக்கும் அப்படின்னு சொல்லி சில சொல்லி வச்சுருந்தாங்கன்னா அப்படியே இருக்கும்னு நினச்சிக்காதீங்க. எல்லாமே கிரக காலத்துக்கு இயக்கத்துக்கு தகுந்த சம்மந்தப்பட்டது. காலத்துக்கு மாற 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 சனியும் மாறும், காலநிலையும் மாறும். அப்படியே சனி உட்காந்துருக்கான அப்படி உட்காந்துட்டு இருக்க மாட்டார். அப்போ வக்கர நிவர்த்தி ஆகிட்டு திரும்பி நேர்கதியில் பயணிக்கக்கூடிய சனி பகவான் ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மாறக்கூடிய அமைப்பாக இருக்குது. அடுத்த வருஷம் ராகுகேது பயிற்சி வருது, குரு பயிற்சி வருது, எல்லாம் அப்படியே கண்டினியூஸாக வரப்போகுது. இத்தனை வருட காலங்கள் வந்து சனி பயிற்சியால் கும்பராசியில இருந்து சனி பகவானுடைய ஆளுகைக்குள்ள ஆட்பட்டு ரெண்டு வருட காலம் எப்படி இருந்துச்சு, கும்பராசிக்கு எப்படி இருந்துச்சு அப்படின்னு கேட்டு பார்த்தீங்க அப்படின்னா கும்பராசியை போய் கேட்டு பாருங்க. சனி பகவானுடைய நிலை ஆல்ரெடியே வந்து மகர கும்பத்துக்கு அதிபதி சனி. அப்போ சனி பகவான் அந்த ராசியிலே இருந்து பயணிக்கிறார் அப்படின்னா கும்பராசிக்காரர்களை கேட்டு பார்த்தீங்கன்னா போதும், மோர் ரெஸ்பான்சிபிலிட்டி, மோர் அதாவது அதிகப்படியான பொறுப்புணர்வுகள், அழுத்தங்கள், வேலைப்பாடுகள், வேலை சுமை எல்லாத்தையும் கொடுப்பார். இதெல்லாம் ஒரு ஒரு ராசிக்கும் சுயப்பட்ட பலன். சரி, இப்போ பதினஞ்சாம் தேதிக்கு அப்புறம் பதினாறு என்று சொல்லக்கூடிய நம்ம இந்த நவம்பரில் மூலத்தரிகோண ராசியான கும்பராசியில் நேர்கதியில் பயணிக்கக்கூடிய அமைப்பு வராரு, வக்கர நிவர்த்தி அடைஞ்சிட்டு இருக்காரு. ஸோ இது வந்து சில பேருக்கு நல்லதும் சில பேருக்கு வந்து பார்த்திங்கன்னா பேக் டு பேக், அதாவது பழைய பலன்களும் நமக்கு திருப்பி வருமா, கெட்ட பலன்கள் திருப்பி கிடைக்குமா அப்படிங்கிறது ஒன்று இருக்குது. ஸோ அதனால் வக்கர நிவர்த்தி அடைவதனால கண்டிப்பாக சில ராசிகளுக்கு எந்த மாதிரியான பலன்களை கொடுக்கும் அப்படிங்கிறத ஷார்ட் அண்ட் ஸ்வீட்டாக சொல்கிறேன். இப்போ மேஷத்துக்கு எடுத்தோம் அப்படின்னு கேட்டிங்கன்னா பதினோராம் வீட்டில் வந்து சனி வக்கர நிவர்த்தி ஆகுது அப்படிங்கிறதுனால வியாபாரத்தில் வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் அந்த புது யோசனைகளை கொடுக்கும், லாபத்தை பெறக்கூடிய அமைப்பு, பணிபுரிபவர்களுக்கெல்லாம் வந்து எதிர்பார்த்த வெற்றி கிடைக்கக்கூடிய ஒரு அமைப்பு, உயரதிகாரிகளுடைய முழு ஆதரவு கிடைக்கும். வேலையில் வந்து பார்த்திங்கன்னா அந்த டாஸ்க்கை நீங்கள் அந்த டைமுக்குள்ளே கம்ப்ளீட் பண்ணக்கூடிய ஒரு சப்போர்ட் உங்களுக்கு கண்டிப்பாக கிடைக்கும். அடுத்தது ரிஷபம். ரிஷபத்துக்கு சனி யோகாதிபதியாக இருந்தாலும் கூட பத்தாவது வீட்டில் சனி வக்கர நிவர்த்தி அடையக்கூடிய அமைப்பாக இருக்கிறதுனால பிஸ்னஸில் ஒரு நல்ல சேஞ்சஸை கொடுப்பாரு.
பிஸ்னஸ் பண்ணுறவங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா நல்ல ஒரு குரோத், முன்னேற்றத்துக்குண்டான அமைப்பை கொடுப்பாரு. நிறைய லாபம் கிடைக்கக்கூடிய ஒரு அமைப்பு. ஆரோக்கியத்திற்குண்டான ஆரோக்கியத்தை பொறுத்த வரைக்கும் நல்ல மாற்றத்தை கொடுக்கக்கூடிய அமைப்பாக இருக்கும். அடுத்தது மிதுனம். இவர்களுக்கு பொறுத்தவரை ஒன்பதாம் வீட்டில் வந்து வக்கர நிவர்த்தி அடையும் அமைப்பாக இருக்கிறதுனால எல்லா துறைகளிலுமே வந்து பார்த்திங்கன்னா ஒரு நல்ல நாலேஜை கெயின் பண்ணி வெற்றி பெறக்கூடிய ஒரு அமைப்பாக வருது. மன வலிமையும் தைரியத்தையும் வழக்கத்தை விட கொஞ்சம் இந்த தடவை கொஞ்சம் அவங்களுக்கு கொஞ்சம் டோஸ் அதிகமாகவே கொடுப்பார். ஏ அப்படின்னா பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லி அந்த இது அமைப்பை கொடுப்பார். அதுவும் லக்னத்தில் அவங்களுடைய சுய ஜாதக சனி பகவான் நல்லா இருந்துட்டாருன்னா இன்னும் சிறப்பாக வேலை செய்யும். எதிரிகளை வீழ்த்தக்கூடிய ஒரு அமைப்பு, பணியிடத்தில் உங்களுடைய ம மதிப்பு மரியாதை அதிகரிக்கக்கூடிய அமைப்பு. நோயால் அவதிப்பட்டு வந்தீங்க அப்படின்னா அவங்களுக்கு எல்லாம் நல்ல நிவாரணம் கிடைக்க போகுது. அடுத்தது கடகராசிக்கு வந்து பார்த்தீங்கன்னா எட்டாம் வீட்டில் சனி வக்கர நிவர்த்தி அடையிறதுனால இரும்பு எண்ணெய் தொடர்பான வியாபாரம் செய்பவர்களுக்கு நல்லா இருக்க போகுது. வணிகர்களுக்கெல்லாம் நல்ல லாபம் பெற போறீங்க, ஆர்டர்களை பெற போறீங்க, தொழில் நல்ல லாபம் கிடைக்க போகுது. உடன் பிறந்தவர்களுடைய சப்போர்ட் கிடைக்க போகுது. ஒத்துழைப்பும் இந்த கடகராசிக்காரர்களுக்கு கிடைக்க போகுது. அதுக்கு அடுத்தது சிம்மம். சிம்மத்துக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஏழாம் வீட்டில் வக்கர நிவர்த்தி அடையும் போது ஆரோக்கிய பிரச்சனைகள் எல்லாம் சந்தித்து வந்ததுனால இத்தனை நாள் வந்து பார்த்தீங்கன்னா நவம்பர் முதல் இந்த பதினாறாம் தேதியிலிருந்து வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அது மெல்ல மெல்லைய அந்த நோயினுடைய தாக்கம்லாம் குறைய ஆரம்பிக்கும். நிதி நிலையில நல்ல உயர்வு கிடைக்கும். திருமண வாழ்வில் இருந்த உங்களுக்குள்ள இருக்கக்கூடிய அந்த அந்யோன்ய பிரச்சனை எல்லாம் தீர்ந்து உங்களுக்கு நல்ல மாற்றம் கிடைக்கும். நீண்ட நாட்களாக நடந்து வந்த நீதிமன்ற அந்த கோர்ட்டு கேஸ் பிரச்சனை எல்லாம் ஒரு எப்படி பண்ண போகலாம், எப்படி அடுத்து எப்படி கொண்டு போகலாம் அப்படிங்கிற விஷயத்தை மாற்றி கொடுக்கும். அடுத்தது கன்னிராசி. கன்னிராசிக்கு எடுத்தீங்கன்னா ஆறாம் வீட்டில் வக்கர நிவர்த்தி அடையுது அப்படிங்கிறதுனால இந்த கடன் பிரச்சனையிலிருந்து விடுபடக்கூடிய ஒரு அமைப்பு, ஆரோக்கிய பிரச்சனையிலிருந்து பட்ட அவஸ்தையெல்லாம் விலக போகுது. அதே மாதிரி நீதிமன்ற வழக்குகளில் நல்ல ஒரு மாற்றத்தை பெறக்கூடியங்க, நல்ல நீங்கள் எதிர்பார்த்த தீர்ப்பு கிடைக்கும். இம்போர்ட் எக்ஸ்போர்ட் பண்ணுற பிஸ்னஸ்கள்லாம் சிறப்பாக இருக்க போகுது. அடுத்தது துலாமுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஐந்தாம் வீட்டில் வக்கர நிவர்த்தி ஆய்வுது அப்படிங்கிறதுனால வருமானத்தில் நல்ல உயர்வு ஏற்படுத்தி கொடுக்கும். அதிர்ஷ்டத்தினுடைய முழு ஆதரவு கிடைக்கும் கண்டிப்பாக. அதே மாதிரி வியாபாரம் செய்பவர்கள் மிகவும் எச்சரிக்கையாக இருக்க வேண்டிய அமைப்பு. உங்கள் குழந்தையின் மீது கூடுதல் கவனத்தை செலுத்த வேண்டிய காலகட்டமாக இருக்கு துலாம் ராசிக்காரர்களுக்கு. சரி, அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா விருச்சிக ராசிக்காரர்கள். விருச்சிக ராசியை பொறுத்த வரைக்கும் நாலாவது வீட்டில் வந்து சனி வக்கர நிவர்த்தி ஆகிறார் அப்படிங்கிறதுனால தனிப்பட்ட வாழ்க்கையில சில சிரமங்களை சந்திக்கக்கூடிய ஒரு அமைப்பாக இருக்கு. இருப்பினும் கண்டிப்பாக நல்ல செல்வத்தையும் மகிழ்ச்சியும் பெறக்கூடிய ஒரு காலகட்டமாக உங்களுக்கு வரும். தொழிலில் நல்ல பலன்களை பெறக்கூடிய ஒரு காலகட்டம். ஆரோக்கியம் வந்து சிறப்பான முறையில் இனிமேல் ரொம்ப சிக்காக இருந்திருந்தீங்க அப்படின்னா இதுக்கு மேலே அதுலேருந்து ரெக்கவர் பண்ணி நல்லா கொண்டு நல்லா கொண்டு போகக்கூடிய அமைப்பில் கொண்டு வர ரெக்கவரி மோடுன்னு சொல்லுவோம் இல்லையா, அந்த மாதிரி ரெக்கவர் மோடில் கொண்டு வந்துருவார். அடுத்தது தனுசு ராசிக்கு வந்து பார்த்தீங்கன்னா மூணாவது வீட்டில் சனி வக்கர நிவர்த்தி அடைவது அப்படிங்கிறதால இந்த ராசிக்காரர்களோட மனதில் இருந்த கவலைகள் எல்லாம் நீங்க போகுது. தொழில் ரீதியாக இருந்த பிரச்சனைகள் எல்லாம் நீங்க போகுது. ஒவ்வொரு வேலையிலும் நல்ல வெற்றிகளை பெறக்கூடிய ஒரு காலகட்டம். சனியினுடைய நிலையில வந்து வருமானம் கொஞ்சம் சற்று குறைத்து கொடுத்தாலுமே அதை நீங்கள் அக்செப்ட் பண்ணிக்கோங்க. ஏன் நம்ம இவ்வளோ உழைக்கிறோம், நமக்கு வருமானம் கிடைக்கலையே அப்படிங்கிறதெல்லாம் எதிர்பார்க்க வேண்டாம். ஃபர்ஸ்ட்டு நீங்கள் அக்செப்ட் பண்ணுங்க. அதுக்கப்புறம் சனி பகவானுடைய நிலை நல்லபடியாக உங்களுக்கு மாற்றி கொடுப்பார். நல்ல கொஞ்சம் ப்ரெஷர் இருக்குங்கிறதுனால அதை சமாளித்து அப்படி எடுத்துக்க வேண்டியது தான், அவ்வளோதான், வேறு ஒன்றும் கிடையாது. அடுத்தது மகரத்துக்கு எடுத்தீங்க அப்படின்னா ரெண்டாவது வீட்டில் வக்கர நிவர்த்தி அடையுது அப்படிங்கிறதுனால இந்த ரெண்டுங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா ஏழரை சனியினுடைய கடைசி கட்டமாக இருக்கிறது அப்படிங்கிறதுனால இந்த ராசிக்காரர்கள் அதிர்ஷ்டத்தினுடைய முழு ஆதரவை பெறக்கூடிய ஒரு அமைப்பு, நிதி மற்றும் முதலீடு விஷயங்களில் வந்து நன்மைகளை பெறக்கூடிய அமைப்பு, வேலை தேடுபவர்களுக்கு எல்லாம் நல்ல வேலை கிடைக்கக்கூடிய ஒரு அமைப்பு. இருப்பினும் நிதி ஆதாயம் முன்னேற்றத்திற்குண்டான வாய்ப்புகள்லாம் கண்டிப்பாக கிடைக்கும். அதே மாதிரி முன்னேற்றத்துக்கு வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் போராட வேண்டிய ஒரு காலகட்டமாக இருக்குது இந்த மகர ராசிக்காரர்கள். அடுத்துக்கு அடுத்ததாக வந்து பார்த்திங்கன்னா கும்பம். கும்பராசியில பொறுத்தவரைக்கும் முதல் வீட்டில் வந்து சனி வக்கர நிவர்த்தி அடைவுனால இந்த ராசிக்காரர்களுக்கு வந்து ஏழரை சனியினுடைய ரெண்டாவது கட்டம் அப்படிங்கிறதுனால அதிக நற்பலங்கள் வந்து கிடைக்கக்கூடிய ஒரு காலகட்டமாக ஆரம்பிக்க போகுது. ஸோ அதனால் அந்த நீங்கள் பண்ணுற உழைப்புக்கு வந்து பார்த்திங்கன்னா எதிர்பார்க்கக்கூடிய ஒரு நல்ல காலகட்டத்துக்குண்டான அமைப்பு கிடைக்க ஆரம்பிக்கும். சசராஜயோகம் என்று சொல்லப்படக்கூடிய ஆளுமையில் நல்ல முன்னேற்றம் ஏற்படக்கூடியது கும்பம். தன்னம்பிக்கை அதிகரிக்கக்கூடிய அமைப்பு, நிதிநிலை வந்து நல்ல மாற்றத்தை ஏற்படுத்தி கொடுப்பார். அதுக்கடுத்தது கடைசியாக வரக்கூடிய ராசிக்காரர்கள் மீனராசிக்காரர்கள். மீனராசிக்காரர்கள் ரெண்டாவது வீட்டில் சனி வக்கர நிவர்த்தி அடைந்து இந்த ராசிக்காரர்களுக்கு ஏழை ஏழரை சனி முதல் காலகட்டம் முடிய போகுது. விளைவாக வருமானம் கிடைக்கக்கூடிய ஒரு அமைப்பு, நல்ல வருமானம் கிடைக்கக்கூடிய ஒரு காலகட்டமாக இருக்குது. திருமண வாழ்க்கை மனம் மனம் அழுத்தம் சம்மந்தப்பட்ட விஷயங்கள்லாம் நீங்க போகுது. பணியிடத்தில் நல்ல மாற்றம் கிடைக்கக்கூடிய ஒரு காலகட்டம். ஆரோக்கியத்தில் கவனம், இது மூலம் நிறைய மருத்துவ செலவுகள் எல்லாம் குறைந்து ஒரு நல்ல மாற்றத்தை ஏற்படுத்தக்கூடிய ஒரு காலகட்டமாக இந்த காலகட்டம் உண்டு. ஸோ அப்போ எதிர்பார்த்த இந்த மருத்துவ செலவுகள் எல்லாம் நடந்துட்டு இருந்த மருத்துவ செலவுகள் எல்லாம் குறைந்து நல்ல மாற்றத்தை கொடுப்பார் இந்த அமைப்பு. ஸோ அதனால் அந்த சனி பெயர்ச்சியை பொறுத்த வரைக்கும் ஒரு விஷயத்தை தெளிவாக தெரிஞ்சுக்கோங்க. உங்கள் ஜாதகத்தில் சனி பகவானுடைய சனி பகவானுடைய நிலை எப்படி இருக்குது, தடுக்கக்கூடிய நிலை இல்லை முடக்கக்கூடிய நிலை, மறைந்து போகக்கூடிய நிலை, ஆறு எட்டு பன்னெண்டுல சம்மந்தப்பட்டிருக்காரு அப்படின்னா கண்டிப்பாக சனி பகவானை நீங்கள் பார்த்து அதுக்கு தகுந்த உபகார பரிகாரங்களை செய்து கொண்டு இந்த பயிற்சியினுடைய தாக்கத்திலிருந்து வெளிவருவதற்குண்டான விஷயங்களை பாருங்கள். அதற்கப்புறம் உங்கள் ஜாதகத்தை செக் பண்ணிக்கிட்டு அதுக்கப்புறம் முதலீடு செய்வது, உத்தியோகம் சம்மந்தப்பட்ட விஷயங்களை முயற்சி செய்யலாமா வேணாமாங்கிறதெல்லாம் உங்கள் சுய ஜாதகத்தை பார்த்து.